ரொம்ப நாளாக அப்பாவுக்கு வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டே இருந்தார். என்னடா வயிறில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நானுமே யோசனை பண்ணிட்டே இருந்தேன். ஸ்கேனில் தான் தெரிஞ்சது அப்பாவுக்கு கிட்னியில் கல் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னார். எங்கள் எல்லாருக்குமே திடீர்னு ஷாக்கு, என்னடா இது அப்பாவுக்கு கிட்னியில் கல்லா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பாவை பொறுத்த வரைக்கும் எந்த பேட் ஹேபிட்டுமே கிடையாது. கெட்ட பழக்கம் இருந்தால் தான் கிட்னியில் கல்லுன்னு கிடையாது, மற்ற பிரச்சனைனாலும் வரும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம அப்பாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து சின்ன ஒரு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா அப்படின்னா கிட்னியில் கல் அப்படின்னு சொல்லி என் தம்பி வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க. கிட்னியில் கல் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், கொஞ்சம் சீக்கிரமாக ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், அதுக்கான முயற்சி எடுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னு நீங்களே கேளுங்க. ஏப்பா ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு என்னப்பா?
எனக்கு ஆப்ரேஷன் வேணாம்பா, இந்த சித்த வைத்தியம் மூலமாக எனக்கு நல்லா பண்ணி கொடுத்துருன்னு நான் ஒன்று கேட்டேன்.
ஆக்சுவலாக ஆப்ரேஷன் வந்து அம்மாவும் சொன்னாங்க.
ஆ
என்ன மொம்மை மாதிரி நிற்கிற சொல்லு நீ.
எங்கள் சம்சாரமும் ஆப்ரேஷன் வேணாங்குது, எங்கள் பெத்த தாயும் ஆப்ரேஷன் வேணாங்குது, எங்கள் நங்கையாவும் வேணாங்குது.
நானும் ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னு. ஆ எங்கள் அக்காவும் வேணான்ருச்சு. வே
அதனால்
ஆனால் நான் வந்து முயற்சி பண்ணிட்டேன். ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும், எந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணலாம், எது வந்து கரெக்டான முறை அப்படின்னு சொல்லிட்டு நானும் முயற்சி பண்ணிட்டேன். என் ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்னை அந்த முயற்சி எடுக்க வேண்டாம், விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அப்பா சொன்னார். சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவ முறையில் நம்ம ட்ரை பண்ணுவோம். சித்த மருத்துவ முறையில் ட்ரை பண்ணி அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா அடுத்த நாளே கொண்டு போய் ஆப்ரேஷன் பண்ணலாம். ஓகேவா?
சரிப்பா.
அடுத்த நாளே ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்கணும். இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு கூடாது, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க.
ம் சரி,
இது வந்து சரி ஆகலை அப்படின்னா ஆப்ரேஷன் கரெக்டாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடுவோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது ரிப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு கிட்னியில் கல் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எம்எம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கரைக்க முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி தான் கரைக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சைட்லேருந்து சொல்லிட்டாங்களாம். அப்பாவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
சித்த வைத்தியத்தில் நான் சரி பண்ணிக்கிறேன்.
ஏன் ஆப்ரேஷனை ஏன் வேணாம்?
ஆப்ரேஷன் வேணாம். எங்கள் அம்மாவும் சொல்லுது வேணான்னு,
அம்மா டாக்டரா? இது அம்மா டாக்டரா?
சரி, நானு நானு
இந்த அம்மா டாக்டரா?
என் என் மனைவியும் சொல்லுது வேணாம், ஆப்ரேஷன் வேணாம்.
ம் நானும் டாக்டர் மாதிரி தான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அவன் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு சித்த வைத்தியத்துக்கு வந்திருக்கிறேன். அப்பாவுக்கு வயிற்றுல நீவுவாங்க, இனிமேல் தான் நீவுவாங்க. போவோம், அப்பாவுக்கு சரி பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்போம் வாங்க.
ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு டீ ஆத்துற மாதிரி ஆற்றி குடிங்க.
ம் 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 சரி.
அப்புறம் இந்த எண்ணெய் வலி இருக்கிற பக்கம் போட்டுக்கலாம். ஒரு இடுப்பு வலி, மேல் வலி, கால் வலி, கை வலி, சோல்ட்ரு வலி, எங்கே வலிச்சாலும் சரி போட்டுக்கலாம்.
ஆ சரி. ம் ம் சரி.
போட்டுட்டுங்க ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் நேரமாக வந்தீங்கன்னா கூட்டம் வந்து சேர்றதுக்குள்ளே பார்த்துக்கலாம்.
ம் ம் சரி. காலைல எத்தனை மணிக்குள்ளே வந்து?
காலையில் நாங்கள் நாலு மணிக்கே வச்சுருவோம் ஆரம்பிப்போம்.
நாலு விடிகாலத்தில் நாலு மணிக்கு ஸ்டார்டிங் ஆகுமா?
நாலு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜம முடியும்.
ஆ சரி சரி சரி
எங்கெங்க இந்த ஊருக்காரர் எல்லாம் அன்னைக்கு இங்கே பார்த்துக்கலாம்.
சரி.
ஓகே கைஸ், அப்பாவுக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. அப்பா இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ இப்போ பரவாயில்ல.
ம் ம் பரவாயில்ல.
அவ வயிற்றுல நீவனதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா அப்பப்போ அல்ல கிட்ட வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்னப்பா வயிற்று கீழேயா இங்கேயா இங்கே அப்பப்போ வலிக்குது அப்படின்னு சொல்லுவார்.
ம் இந்த இடத்துல வலிக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீவு விட்டுருக்காங்க, ஆயில் கொடுத்துருக்காங்க, அப்புறம் பொடி கொடுத்துருக்காங்களா, பொடி கொடுத்துருக்காங்க.
பொடி கொடுத்துருக்காங்க.
அதை வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேளையும் வந்து சாப்பிடணும் அப்படின்னு இருக்காங்க. சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து தைரியமாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொரு வாட்டி வந்துட்டு நீங்கள் என்கிட்ட எடுத்துகிட்டு நீங்கள் போனதுக்கப்புறம் ஸ்கேன் எடுத்து பாருங்கள், கல் மொத்தமாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னொரு வாட்டி வரணும்.
ஓகே, அவங்க ஒரு நம்பிக்கையாக சொல்கிறாங்க. அதே மாதிரி அப்பாவும் அதுக்கேற்ற மாதிரி உணவு முறைகளில் கொஞ்சம் கரெக்டாக நடந்துக்கணும். அவங்க சொல்கிற மாதிரி அந்த மருந்துகள்லாம் கரெக்டாக சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டே வந்தாங்க அப்படின்னா கரைஞ்சிரும். அப்படி கரையில் இது ஒர்க் அவுட் ஆகலை, சித்த வைத்தியம் வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா அடுத்த நாளே ஆப்ரேஷன். ஓகே தானேப்பா?
ம் ஓகே.
ஓகே, எல்லாத்துக்குமே நாங்கள் ரெடியாக இருக்கணும். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு இனிஷியேட் மட்டும் பண்ணியிருக்கோம். இது முதல் முயற்சி அப்பாவுக்கு. இது வந்து சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்த விஷயத்தை பேசுவோம். இல்லை சக்ஸஸ் ஆகலை, ஃபெயிலியர் ஆயிடுச்சு சித்த மருத்துவம் அப்படின்னா நம்ம ஆப்ரேஷனுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கான வேலைகள் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீ வந்து ஒத்துக்கணும்பா, சரியா?
ம் சரி.
ஓகே, அப்பாவுக்கு வந்து நம்ம வந்து கூடிய சீக்கிரத்தில் இந்த விஷயத்தை நம்ம சரி பண்ணிடுவோம். ஓகே, ஃபேமிலியாக வந்தோம், சித்த மருத்துவத்துக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்பா வந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு சரியாகுதா இல்லைன்னு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அம்மா உனக்கு எப்படி சந்தோஷமா?
சந்தோஷம்.
ஆ ஆப்ரேஷன் வேணாமா?
ஆப்ரேஷன் வேண்டாம்.
ஆப்ரேஷன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவ்வளோ பெரிய இது கிடையாது, சரியா? கஷ்டம்லாம் கிடையாது. ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஆப்ரேஷன் பண்ணி ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. அதை போய் கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க.
இது அப்படி இல்லை, அவங்க அம்மாவையும் பார்க்கணும்.
ம் சரி, ஓகே. அம்மா அப்பா சொல்கிறாங்க, அவங்க பேச்சு நான் இப்போ ஒரு டைம் கேட்குறேன். சரியாகல அப்படின்னா நீங்கள் என் பேச்சு கேட்கணும், சரியா? கெட்ட பழக்கம் இருந்தால் தான் கிட்னியில் கல்லுன்னு கிடையாது, மற்ற பிரச்சனைனாலும் வரும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம அப்பாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. டாக்டர் பதினஞ்சு நாள் ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைன்னா எமர்ஜென்சி ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஆப்ரேஷன் பண்ண முடியாது, உடம்பை ரெடி பண்ணணும், ஃபர்ஸ்ட் பெட் ரெஸ்ட் எடுக்கணும். நான் நாலு பேர்கிட்ட விசாரிக்கும் போது சர்க்கரை பிபி லெவல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் உடம்பை ரெடி பண்ணாதான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதுக்கு முன்னாடி சித்த மருத்துவ முறை மூலமாக நம்ம ஏதாவது சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி மூணு நாளாக நானுமே தமிழ்நாட்டில் எங்கே பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே விசாரிச்சுட்டே இருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸு, என் ஒய்ஃபு, சொந்தக்காரங்க எல்லாருமே ஒரு நாலு இடம் அஞ்சு இடம் சொன்னாங்க. எனக்கு ஒரு நல்ல இடமா பட்டுச்சு. அந்த இடத்துக்கு நான் எங்கள் அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டேன். ஆப்ரேஷன் பண்ணலாம்னு சொன்னால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆப்ரேஷனில் கையை வச்சோம் அப்படின்னா ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு மாதம் கூடயே இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எல்லாருமே ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு சொன்னாலுமே அப்பா வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. ஓகே, சித்த மருத்துவ முறையிலேயே, அதாவது இயற்கை மருத்துவத்திலேயே நமக்கு வந்து சரி பண்ணிட முடியுமா? கண்டிப்பாக கிட்னியில் இருக்கிற கல்லை சித்த மருத்துவ முறை மூலமா கண்டிப்பா குறைச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாலஞ்சு இடத்துல விசாரிச்சு நல்ல ஒரு இடமா நான் சூஸ் பண்ணிட்டு அப்பா அம்மாவை கூட்டிட்டு கார்ல கிளம்பிட்டேன். இது எல்லாமே நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, ஆக்சுவலா உங்க சொந்தக்காரங்க இல்லை உங்க அப்பா அம்மா யாருக்காவது கிட்னியில் கல் அந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் சரி பண்ணியிருப்பீங்க. ஒன்று ஆப்ரேஷன் மூலமாக சரி பண்ணியிருப்பீங்க, இல்லை சித்த மருத்துவ முறை மூலமாக சரி பண்ணியிருப்பீங்க. எங்களுக்கு இதை பற்றி விவரம் தெரிஞ்சிருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸாக நம்ம கூட யாரும் தெரிஞ்சவங்க இல்லை. ஸோ உங்களில் யாராவது இதை கியூர் பண்ணியிருந்தீங்களா, அதாவது ஆப்ரேஷன் மூலமாக கியூர் பண்ணியிருந்தாலும் சித்த மருத்துவ முறையில் கியூர் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரியே அடுத்தடுத்த ஸ்டெப் நாங்கள் பண்ணுவோம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது வயிறு வலிக்குது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் ஸ்கேன் எடுத்து பார்த்து அவங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ உடனே சரி பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப நாள் விட்டுட்டோம் அப்படின்னா அது எமர்ஜென்சி வரைக்கும் போயிடும். நாங்கள் அப்பாவுக்கு சீக்கிரமாகவே பார்த்ததுனால கிட்னியில் ஃபிஃப்டீன் எம்எம் கல் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபிஃப்டி எம்எம் அதாவது ஐம்பது எம்எம்மே நம்ம வந்து சித்த மருத்துவ முறையில் கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. எங்களுக்கு அது மூலமாக ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆப்ரேஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் சித்த மருத்துவ முறையில் அப்பா சொல்கிறதுக்காக நம்ம போய் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவை கூட்டிட்டு நாங்கள் காரில் கிளம்பிட்டோம். ரொம்ப நேரமாக நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆக்சுவலாக இந்த சித்த மருத்துவ சாலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் இருந்தது. கிராமம்னு சொல்ல முடியாது, பட்டிக்காடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாங்கள் போய்கிட்டே இருந்தோம். வளைஞ்சு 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 போய்கிட்டே இருக்குது. கார் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு. ஃபைனலாக சித்த மருத்துவ இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். வந்துட்டு அப்பாவுக்கு மூலிகை மருந்து தடவுனாங்க வயிற்றுல. ரொம்ப நேரமாக நல்லா தடவி விட்டு நல்லா நீவி விட்டாங்க. அப்பாவுக்கு இப்போ கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்மெண்ட்டும் மூணு வேளை வச்சு சாப்பிட்றதுக்கு மூலிகை பொடி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சித்த மருத்துவத்து மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் ஆப்ரேஷன் பண்ணிட்டா நமக்கு ஒரு ஒர்க்கு முடியும், அப்பாவுக்கு கியூர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் இல்லப்பா நான் முதல்ல சித்த மருத்துவத்தில் முயற்சி பண்ணுறேன், எனக்கு சரியாயிடுச்சுன்னா இங்கேயே சரியாயிடுச்சுன்னா பரவாயில்ல, ஆப்ரேஷன் அது இதுன்னு போனால் எனக்கு பயமாக இருக்குன்னு அப்பாவே சொன்னார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்பா சொல்கிறதுக்காகவே சித்த மருத்துவத்தில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். சித்த மருத்துவத்தில் நமக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா அடுத்து ஆப்ரேஷன் கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட சொல்லிட்டேன். அப்பாவுக்கு சித்த மருத்துவத்தில் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது அப்பா அம்மா எல்லாருமே சாப்பிட வச்சுட்டு தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். அப்பா இனிமேல் சாப்பாடு விஷயத்துலேயே கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிட்டேன். அதனாலேயே அவருக்கு லஞ்ச் சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாம்பார் பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு சைவ உணவு தான் வாங்கி கொடுத்தேன். ஆப்ரேஷன் வேணாமா?
ஆப்ரேஷன் வேணாங்க, இந்த ஆப்ரேஷன் வேணாம். ஆப்ரேஷன் இல்லாமல்.
ஆப்ரேஷன் இல்லாமல் அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தா மருத்துவத்து முறையுமா நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அப்பாவுக்கு வந்து ஆப்ரேஷனில் உடன்பாடு கிடையாது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முயற்சி பண்ண போகிறோம். ஓகே, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்து நான் சரி பண்ணிட்டேன் ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Solo solo வடிவம்.